ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த் பொம்மை சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தாத்தாவோட கை ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா ப்ளூ கலரில் மாறிட்டு வருது. இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் ரகுவரன் பார்க்குறாங்க, இது என்னது தாத்தாவோட கையில் வந்து அவதாரோட கலர் மாதிரிக்கு வந்துக்கிட்டு இருக்குது, இது நம்ம ஃபஸ்ட்டு போய் நம்ம தமன்னா கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுவரன் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா ராணி சொல்கிறாங்க, ஐயோ சீக்கிரமாக நீ வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணியா அப்படின்னு சொல்லவும் சித்தார்த்து வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, எனக்கு கையெல்லாம் வந்து கலர் மாறுறது மட்டும் இல்லாமல் எனக்கு கையெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு மாதிரி வலிக்குது, உள்ளே என்னமோ குடையிற மாதிரி இருக்குது, என்னால் தாங்கிக்க முடியல அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்க பொண்ணு சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, அதான் சித்தார்த்து வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டாம்ல, இப்போ வந்துடுவார், வந்ததுக்கப்புறமா என்னன்னு பார்த்துடலாம், சரி நான் வேணா உங்களுக்கு வேணா காஃபி வேணா கொண்டுட்டு வரட்டுமா அப்படிங்கவும் அப்போ ராணி வந்து தடுக்கிறாங்க. இல்லை இப்போ எதுவுமே நம்ம கொடுக்க வேண்டாம், டாக்டர் வந்ததுக்கப்புறமா தாத்தாக்கு எதுனாலும் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன தாடிக்காரா ஃபோன் பண்ணிட்டே அப்படிங்கும்போது ஆமாம் டாக்டருக்கு நான் ஃபோன் பண்ணியாச்சு, இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ரகுவரன் வந்து தமன்னா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் அப்போ வந்து தமன்னா சொல்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே மனம் வந்துருந்தாங்க. அப்போ மனம் கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் சொன்னது எதுவுமே இங்கே நடக்காமல் போயிடுச்சுது, இப்போ அம்மா வந்து கேட்டாக்கி நான் என்ன பண்ணுறதுக்கு, அதாவது நீ எது சொன்னாலும் ஏன் மாட்டுக்கிற, இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு கோவப்பட்டு பேசிட்டு இருக்கும்போதே உடனே தமன்னா சொல்கிறாங்க, நீ இவன் வேற எரிச்சல் படுத்திக்கிட்டு இருப்பான், கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, நான் உன்னை தேடிக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ பீரோவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா ஒரு ஏடு கணக்காக இருக்குது, நல்ல வேலையா கிடைச்சிருச்சுது, இதை தான் நான் வந்து இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ரகுவரன் கேட்குறாங்க, என்னது இது அப்படிங்கும்போது அந்த லேக்கா தான் இதை கொடுத்துட்டு போனா, அவள் போனதுக்கு அப்புறமா இதை வந்து படிக்க சொல்லிட்டு போனா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அதை படிச்சு பார்க்குறாங்க. அப்போ வந்து ரகுவரனுக்கும் மனோக்கும் ஒண்ணுமே புரியல, என்னதை படிக்கிறா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும், அதாவது இச்சாதாரியான அவங்களுக்கு வந்து அழிவே கிடையாது, அப்படி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது இதுல உள்ளதை படிச்சு பார்க்க சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க, அதனாலதான் இதை இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன் கிடைச்சிருச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அதை படிக்கிறாங்க. படிச்சு பார்க்கும்போது இச்சாதாரியான எனக்கு அழிவே கிடையாது, அப்படி எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தாக்கி அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அது வந்து சும்மா விடாது, அந்த சாபம் அவங்களுக்கு வந்து உடம்பு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கலர் மாற ஆரம்பிக்கும், அதாவது ப்ளூ கலர்ல வரும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அழிஞ்சு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எழுதியிருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு மந்திரவாதியை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அதுவும் எழுதியிருக்கு. இதை பார்த்ததுமே வந்து தமன்னா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மனவும் ரகுவரன்னு சொல்றாங்க, எப்பாடி இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது, ஆக மொத்தத்துல அந்த குடும்பத்துல உள்ளவங்கள கொஞ்சம் கொஞ்சமா வந்து அழிய போறாங்க, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட போறோம், நல்ல வேளையா அம்மா வந்தாக்கி அவங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்றதுக்கு ஒண்ணு காத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க அங்க என்னதான் நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கீழே இறங்கி வராங்க. அப்ப டாக்டரும் வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து தாத்தாவோட கையை பார்த்து செக் பண்றாங்க, இது ஏதோ பூச்சிக்கடி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும் அப்ப தாத்தா சொல்றாங்க, டாக்டர் எனக்கு கையெல்லாம் ரொம்பவே உளைச்சலா இருக்குது, எனக்கு ரொம்பவே வந்து தூக்க கூட முடியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது, காலையில பார்த்தாக்கி ரெண்டு வரல தான் இருந்தது, இப்போ என்னன்னா கையில எந்த அளவுக்கு வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கவும் அப்போ டாக்டர் சொல்றாங்க, என்னுடைய இதில் நான் இந்த மாதிரிக்கு ஒரு கேஸை பார்த்ததே கிடையாது, எனக்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, சரி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் டெஸ்ட் பண்ணிட்டேன், எனக்கே வந்து என்ன தோணுதுன்னே தெரியல, நம்ம வந்து பிளட்டை எடுத்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அதில் ஏதாவது தெரியுதான்னு பார்க்கலாம் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுட்டு இருக்கும்போதே அப்போ ராணி வந்து சமாதானப்படுத்துதாங்க. அப்போ ராணி சொல்கிறாங்க, டாக்டர் எங்கள் தாத்தா தான் எங்கள் குடும்பத்துக்கு ஆணிவேர், அவருக்கு எதுவுமே நடந்துடக்கூடாது, அவர் நல்லா இருக்கணும், நீங்கள் தான் ஏதாவது எப்படியாவது செய்து எங்கள் தாத்தாவை காப்பாற்றணும் அப்படிங்கும்போது அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் இந்த மாதிரிக்கு ஒரு கேஸை நான் பார்த்ததே கிடையாது. சரி நம்ம பிளட்டை எடுத்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அப்போ நம்மளுக்கு என்ன நடக்குன்னு சொல்லிட்டு உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே வந்து தமனா சொல்கிறாங்க, அந்த ஆணி வேரையே அசைச்சு பார்த்துடுச்சு பார்த்தியா அந்த இச்சாதாரி, இதுதானே வந்து அது எல்லாம் செய்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எல்லாரும் அழிய போறீங்க, அதை நான் பார்க்க போகிறேன் அப்படிங்கவும் அப்போ ரகுவரன் சொல்கிறாங்க, இப்போ நம்மளும் இங்கே தானே இருந்துட்டு இருக்கோம், அப்போ நம்மளுக்கும் பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கும்போது நம்ம தான் அந்த இச்சாதாரிக்கு எந்த ஃப்ரெண்டாக தானே இருந்துட்டு இருக்கிறோம், அதனால நம்மளுக்கு எந்த வித ஆபத்து வராது, இவங்களுக்கு தான் வரும், இதை நம்ம பார்த்து ரசிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே எங்கே பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து ஐயோ பரமேஸ்வரா இது என்ன சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே நேராக பூஜை ரூமுக்கு போகிறாங்க. பூஜை ரூமுக்கு போனால் அவங்களுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா பூஜை ரூம்ல சாமிக்கு போட்டிருந்த பூ எல்லாமே வந்து ப்ளூ கலர்லயே இருக்குது. இதை பார்த்ததுமே பாட்டி இன்னும் கத்த அழ அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப ராணி ஓடி வராங்க. பாட்டி என்னாச்சு அப்படிங்கும் போது அங்க பாரு ராணி அப்படிங்கிறாங்க. பார்த்தோம்னா அந்த பூ ஃபுல்லா வந்து ஒரே வந்து ப்ளூ கலர்ல இருக்குது. ஐயோ இது என்னது புது சோதனையா இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டிக்கும் ராணிக்கும் என்ன பண்றதுன்னே புரியல. அவங்க ரெண்டு பேரும் வராங்க. அப்போ வந்து ராணியும் பாட்டியும் அவங்க பூஜை ரூம்ல நடந்த கதையெல்லாம் சொல்லவும் ஒருத்தருக்குமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாம் குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கும்போது ஒரு பார்த்தோம்னா ஒரு பொண்ணு வராங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு குடு குடு மாதிரி அதை வந்து அவங்க அடிச்சுக்கிட்டே வராங்க. இந்த வீட்டுக்கு வந்து ஒரு கெட்ட நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்புறம் ராணி வந்து அந்த பொண்ணை வந்து வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வராங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது இந்த வீட்டில் வந்து இப்போ ஒரு கெட்ட சக்தி இருக்குது, அந்த சாபம் வந்து அந்த வாசனையா எனக்கு தெரியுது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ராணி சொல்றாங்க, நீங்க என்னம்மா சொல்றீங்க, இப்ப நம்ம என்ன பண்றதுக்கு, அங்க பாருங்க எங்க தாத்தா கையில எல்லாம் இந்த மாதிரி ப்ளூ கலர்ல மாறி இருக்கு அப்படிங்கவும் அதோட விளைவுகள் தான் இது. நீங்க எல்லாருமே இப்போ பார்த்தோம்னா வடக்கு திசை நோக்கி போங்க, அங்க ஒரு சித்தர் இருப்பாரு, அந்த சித்தரை போய் பார்த்தீங்கன்னா தான் இதுக்கு ஒரு விமர்சனம் கிடைக்கும், அது வரைக்கும் இதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா ராணி சொல்றாங்க, வாங்க நம்ம எல்லாரும் கிளம்பி போகலாம் அப்படிங்கவும் பாட்டியோட கையும் வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருது. இதை பார்த்ததுமே வீட்டில் உள்ள அவ்வளோ அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் ராணி சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கூட நம்ம இருக்கக்கூடாது, உடனே நம்ம கிளம்ப வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தமனா, ரகுவரன், மனோ அவங்க வந்து மூணு பேரும் மந்திரவாதி பார்க்கறதுக்காக அவங்களும் அந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ போற வழியில தாத்தா சொல்றாங்க, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டுமாவது தாங்க அப்படிங்கவும் ராணி பாக்குறாங்க. அப்போ பாட்டில தண்ணி இல்லை. ஐயோ அவசரத்துல நம்ம அதை கூட எடுத்து வைக்கலையே, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் அப்போ சித்தார்த்து சொல்றாங்க, இப்போ என்ன பண்றதுக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, குடிக்க தண்ணி கூட எடுத்துட்டு வர மாட்டியா அப்படிங்கும்போது என்ன தாடிக்கார அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, அவசரத்துல நம்ம வந்ததுல இதெல்லாம் ஞாபகமே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்ப சித்தரை நம்ம எங்க போய் பார்க்க போறோம்னு தெரியல, அட்ரஸ் வேற தெரிய மாட்டேங்குது, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காரை விட்டு கீழே இறங்குறாங்க. எங்கய்யா இறங்குற அப்படிங்கும்போது எங்க தண்ணி ஏதாவது கிடைக்கான்னு பார்த்துட்டு சித்தர் வீட்டுக்கு போறதுக்கு வழியும் நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா சித்தார்த்த வந்து காரை விட்டு இறங்கி போறாங்க. இங்க பார்த்தோம்னா தமனா ரகுவரன் மூணு பேரும் அந்த மந்திரவாதி இருக்க இடத்துக்கு வந்துருந்தாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தாத்தா எல்லாரும் கூட்டிட்டு வந்து ராணி வந்து அவங்க சித்தரை பார்க்கறதுக்காக வராங்க. சித்தர் வந்து இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.